மணிடோபா சக்கிங் ஃபர்ஸ்ட் நேஷனில் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு முப்பத்தி எட்டு மணியளவில் கத்தியுடன் ஒரு நபர் நிற்பதாக இரண்டு நைன் டபுள் ஒன் அழைப்புகள் வந்துள்ளன. உடனடியாக அந்த வீட்டுக்கு சென்ற போலீசார் கத்தியுடன் இருந்த நபரை எதிர்கொண்டனர். அப்போது ஏற்பட்ட ஒரு மோதலில் அதிகாரி ஒருவர் சுட்டதில் அந்த நபர் காயமடைந்தார். அதிகாரிகள் அவருக்கு முதலுதவி அளித்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அந்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் போது அதிகாரிகள் பொடி கேமரா அணிந்திருந்ததாகவும் அந்த வீடியோ காட்சிகள் தற்போது துப்பாக்கிச் சூடு குறித்து விசாரித்து வரும் அமைப்பிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் ஆர் சி எம் பி தெரிவித்துள்ளது. ஆபஸ்போர்ட் நகரின் ஜான்சன் அவென்யூவின் இரண்டாயிரத்தி ஐநூறாவது பிளாக்கில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. வீட்டின் முன் நின்ற ட்ரக், எஸ்யூவி மற்றும் கராஜ் கதவில் தோட்டாக்கள் பாய்ந்தன. நல்ல வேளையாக வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. அதிகாலை மூன்று அல்லது நான்கு முறை துப்பாக்கிச் சத்தம் கேட்டதும் தான் மிகவும் பயந்து விட்டேன் என்று சாட்சி ஒருவர் தெரிவித்துள்ளார். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆபஸ்போர்ட்டில் நடக்கும் ஐம்பதாவது மிரட்டல் சம்பவம் இதுவென சார்ஜென்ட் பவுல் வால்கர் உறுதிப்படுத்தினார். கடந்த புதன்கிழமை காலை ஆறு நாற்பதுக்கு ஹிங் ரோட்டில் உள்ள கடையிலும் இதேபோல துப்பாக்கிச்சூடு நடந்ததும் குறிப்பிடத்தக்கது. சரே நகரிலும் இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தி நான்கு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், எண்பது புகார்கள் மற்றும் நூற்றி ஒரு மிரட்டல் வழக்குகள் பதிவாகியுள்ளன. பாதுகாப்பு குறித்து தன்னார்வலர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கியுள்ளனர். மேலும் இதுகுறித்து தகவல் அல்லது வீடியோ ஆதாரம் இருந்தால் உடனடியாக போலீசை தொடர்பு கொள்ளவும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். டொரண்டோவின் ஸ்கார்பரோ பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். லோரன்ஸ் அவென்யூ ஈஸ்டுக்கு தெற்கே அமைந்துள்ள கிங்ஸ்டன் மற்றும் ஓவர்டர் ரோட்ஸ் பகுதியில் இரவு எட்டு முப்பது மணிக்கு சற்று முன்னர் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் கத்திக்குத்து காயங்களுடன் இருந்து இருபது வயது இளைஞரை மீட்டுள்ளனர். அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலை நடத்திய ஆண் சந்தேக நபர் கருப்பு நிற மாஸ்க் மற்றும் பழுப்பு நிற ஹூடி அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. இதுகுறித்த தகவல் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சஸ்கட்டூன் போலீஸ் சேவையினர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் இருவர் மீது முதல்நிலை கொலை குற்றம் சுமத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி டுவெண்டி செகண்ட் ஸ்ட்ரீட் வெஸ்டின் ஆயிரத்தி எழுநூறாவது தொகுதியில் உள்ள ஒரு வீட்டில் போலீசார் சோதனை ஆணையொன்றை நிறைவேற்றிய போது ஒரு ஆணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது அந்த ஆண்டின் பதினைந்தாவது கொலை சம்பவமாக பதிவாகியிருந்தது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக நாற்பத்தி ஒன்று, நாற்பது மற்றும் இருபத்தி ஏழு வயது ஆகிய மூவர் மீதும் முதல்நிலை கொலை மனித சடலத்தை அவமதித்தல் மற்றும் சட்டவிரோத சிறைப்பிடிப்பு ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. தற்போது இதே குற்றச்சாட்டுகள் மேலும் இருவர் மீது சுமத்தப்பட்டுள்ளதாக சாஸ்கட்டூன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் இருபத்தி இரண்டு வயதான நபர் நவம்பர் பதினான்காம் திகதியும் நாற்பத்தி ஐந்து வயதான நபர் நவம்பர் பதினேழாம் திகதியும் விசாரணையாளர்களால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் நீதிமன்றத்தில் முதன்முறையாக ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அடுத்த விசாரணை வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒட்டோவாவைச் சேர்ந்த கிம்பர்லி பிரே இ டிரான்ஸ்பர் மோசடி எவ்வளவு எளிதாக நடக்கும் என்பதை எச்சரிக்கின்றார். சமீபத்தில் போஸ்ட்மார்க் தளத்தில் ஒரு பிளவுஸை விற்க முயன்ற போது தளத்துக்கு வெளியே வந்த ஒரு மின்னஞ்சல் லிங்கை அவர் கிளிக் செய்துள்ளார். அடுத்த நொடியே முப்பது டாலர் வருவதற்கு பதிலாக தன்னுடைய கணக்கிலிருந்து ஆயிரம் டாலர் பணம் அனுப்பப்பட்டதாகவும் மற்றொரு செயல்பாட்டில் இருப்பதாகவும் வங்கியிலிருந்து குறுஞ்செய்தி வந்துள்ளது. முதலில் அவமானப்பட்டேன் என்றும் ஆனால் இது பலருக்கும் நடப்பதை அறிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாம் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் மோசடிக்காரர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தற்போது அதிகமாக நடக்கும் பிஷிங் முறை என்றும் லிங்கை கிளிக் செய்தாலே பணம் பறிபோகும் என்றும் மோசடி தடுப்பு நிபுணர் வனேசா ஆயஃபொலா கூறுகிறார். வங்கிகளும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் இதை தடுக்க வேண்டும் என்று கூறிய அவர், சந்தேகம் வந்தால் உடனே இணைப்பை துண்டித்து விடுங்கள், மீண்டும் போன் வந்தால் எடுக்காதீர்கள் என்று அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து போஸ்ட்மார்க் நிறுவனம் தெரிவித்ததாவது, தளத்துக்கு வெளியே பரிவர்த்தனைகளை நாங்கள் ஆதரிப்பதில்லை. தனிப்பட்ட தகவல்களை யாருடனும் பகிராதீர்கள். சந்தேகத்துக்குரிய மின்னஞ்சல்கள் வந்தால் உடனே ஃபிஷிங் அட் போஸ்ட்மார்க் டாட் காமுக்கு அனுப்பி ரிப்போர்ட் செய்யுங்கள் என்று கூறியுள்ளது. ஓட்டோவா பெனி டிரைவில் திங்கட்கிழமை மாலை நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் உயிரிழந்தவர் ஸ்பென்சர் வில்லைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயது நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ரிச்மண்ட் ரோட் அருகே உள்ள இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பிளாக்கில் நடந்துள்ளது. இந்த கொலை தொடர்பாக ஓட்டோவாவைச் சேர்ந்த பதினெட்டு வயது நபர் மீது இரண்டாம் நிலை கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த இடத்துக்கு எதிரே வசிக்கும் நபர் ஒருவர் தன்னுடைய வீட்டு வாசலில் இருந்து முப்பது அடி தூரத்தில் ஒருவர் இறந்துவிட்டார். என் பிள்ளைகள் இதை பார்த்திருப்பார்களோ என பயமாக இருக்கிறது என்று கூறி தன்னுடைய வீட்டிலேயே பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படுவதாக தெரிவித்தார். பொதுமக்களுக்கு தொடர்ந்து ஆபத்து இல்லை என்றும் விசாரணை நடப்பதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓட்டோவாவில் நடக்கும் பத்தொன்பதாவது கொலை இதுவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தம் இருபத்தி ஆறு கொலைகள் நடந்துள்ளன. இதுகுறித்து தகவல் தெரிந்தால் ஆறு ஒன்று மூன்று இரண்டு மூன்று ஆறு ஒன்று இரண்டு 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் ஒன்டாரியோ ஷானியா நகராட்சி பகுதியில் தண்டபே ஓபிபி அதிகாரிகள் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர் பெறுமதியான போதைப்பொருள் சிக்கியது. கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் போக்குவரத்து விதி மீறலுக்காக வாகனம் ஒன்றை போலீசார் தடுத்து நிறுத்தினர். சோதனையின் போது வாகனத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு கிலோகிராம் கொகைன் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக ஒஷோவாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது பெண்ணும் அஜெக்ஷைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பெண்ணும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
Montreal Côte des Neiges Notre Dame de Grace பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். எஸ் பி பி எம் தகவலின்படி மாலை ஆறு முப்பது மணியளவில் பார்க்லி அவென்யூ மற்றும் விக்டோரியா அவென்யூ சந்திப்பில் நின்ற போலீசாரை அணுகிய பாதிக்கப்பட்டவர் தான் குத்தப்பட்டதாக தெரிவித்தார். உடலின் மேற்பகுதியில் பலத்த காயமடைந்த அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பார்க்லி அவென்யூ மற்றும் லிமக் ஸ்ட்ரீட் சந்திப்பில் ஏற்பட்ட வாக்குவாதமே இதற்கு காரணம் எனவும் போலீசார் வரும் முன் சந்தேக நபர் தப்பியோடிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை கைதுகள் இல்லை. சாட்சிகளிடம் விசாரணை மற்றும் கமரா பதிவுகளை தேடும் பணியுடன் அந்த பகுதியில் பாதுகாப்பு வலயம் அமைக்கப்பட்டு விசாரணை தொடர்கிறது. கனடாவின் கேம்பிரிட்ஜ் சென்ற மாலில் திங்கட்கிழமை இரவு துப்பாக்கி முனையில் நகைக்கடையை கொள்ளையடிக்க முயன்ற ஐந்து பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். மாலை ஐந்து இருபது மணியளவில் முந்தைய கொள்ளையுடன் தொடர்புடைய திருடப்பட்ட வாகனம் ஒன்று மால் பாதுகாப்பினரால் அடையாளம் காணப்பட்டது இதற்கு காரணமாகும். டபுள் பேக்ஸ், ஸ்லைட் கேமஸ் மற்றும் தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட கை துப்பாக்கிகளுடன் கடையை உடைத்த போது அதிகாரிகள் அவர்களை சுற்றி வளைத்தனர். நாங்கள் மிக விரைவாக செயல்பட்டு ஆயுதங்களை கைப்பற்றி அனைவரையும் கைது செய்தோம் என கான்ஸ்டபிள் கிறிஸ்டிடன் தெரிவித்தார். இந்த குழுவினர் அன்றைய தினமே ஃபைன்புஷ் ரோட்டில் உள்ள கடையில் பாதுகாப்பு அதிகாரியுடன் சண்டையிட்டு பொருட்களுடன் தப்பியதாகவும் பின்னர் ஹொனஸ்டோகா மாலில் கொள்ளையடிக்க முயன்றதாகவும் போலீசார் நம்புகின்றனர். சம்பவத்தை நேரில் பார்த்த ரயானோ ஹேர் தன்னுடைய மூன்று வயது மகளுடன் இருந்தபோது கண்ணாடி உடைக்கும் சத்தம் கேட்டதாகவும் உடனே போலீசார் துப்பாக்கி முனையில் ஒருவரை பிடித்ததையும் மற்றவர்கள் தியேட்டர் பக்கம் தப்பியோடியதையும் விவரித்தார். கைது செய்யப்பட்ட அனைவரும் டொரண்டோவைச் சேர்ந்தவர்கள். இவர்களில் இருபத்தி இரண்டு, பத்தொன்பது மற்றும் பதினேழு வயதுடைய இளைஞர்களும் இரண்டு பதினைந்து வயது சிறுவர்களும் அடங்குவர். ஒரே நாளில் ஐந்து கொள்ளைகள், அதுவும் துப்பாக்கியுடன் நடப்பது மிக தீவிரமானது என பாதுகாப்பு நிபுணர் கிறிஸ் லூயிஸ் எச்சரித்துள்ளார். ஸ்டார்போர்ட்டில் நடந்த இதேபோன்ற கொள்ளையுடனான தொடர்பும் தற்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பாதுகாப்பு வீடியோவை வெளியிட்டுள்ளது. பிரிட்ஜ்போர்ட் ரோட் ஈஸ்ட் மற்றும் வேவர் ஸ்ட்ரீட் நார்த் சந்திப்பில் அதிகாலை ஒன்று ஐம்பது மணியளவில் கருப்பு நிற வாகனங்களில் வந்தவர்கள் ஒருவரையொருவர் சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் குறைந்தது ஒருவராவது காயமடைந்திருக்கலாம் என நம்பும் அதிகாரிகள் அவரை கண்டுபிடிக்க தீவிரமாக முயன்று வருகின்றனர். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் நான்கு வெளிநிற வாகனங்கள் அங்கிருந்து செல்வதை வீடியோவில் காண முடிகிறது. அந்த சாட்சிகளிடம் பேச போலீசார் விரும்புகின்றனர். தகவல் தெரிந்தவர்கள் உடனே காவல்துறையை அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடா கேம்பிரிட்ஜில் உள்ள ஆதர்ஃபாட்ச் டிரைவ் பகுதியில் நவம்பர் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வீடொன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பான வீடியோவை வாட்டர்லூ போலீசார் வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோவில் கருப்பு நிற கார் ஒன்றிலிருந்து சிவப்பு முகமூடி, கருப்பு ஹூடி, கைகளில் பிளாஸ்டிக் பேக் அணிந்திருந்த நபர் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட முறை சுட்டுவிட்டு காரை ரிவர்ஸ் எடுத்து தப்புகின்றார். சுடப்பட்ட வீட்டில் பதினான்கு தோட்டா துளைகள் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது உள்ளே ஆட்கள் இருந்தாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது ஒரு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என கருதப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முதலில் பட்டாசு என்று தாங்கள் நினைத்ததாகவும் தற்போது தனியாக இருக்கவே பயமாக இருக்கிறது என்று அண்டை வீட்டார் கவலை தெரிவித்துள்ளனர். இது குறித்த தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். மேலும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள்.